واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا. وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا. إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு ஹாத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் அருள் பொங்கும் இந்த ரமலான் மாதத்தில் மரணத்துக்கு பின் என்கின்ற தலைப்பின் ஊடாக தொடராக பல செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். இறுதியாக இந்த உலகம் அழிக்கப்படுவதற்கு இறைவன் சூடு ஊதுவான், அதில் என்னென்னலாம் நிகழும் என்கிற செய்தியை கொஞ்சம் பார்த்தோம். இறைவன் சூர் ஊதுவதற்கென்று ஒரு வானவரை படைத்திருக்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு வானவரை இறைவன் படைத்திருக்கிறான். அந்த வானவரை படைத்த நாள் முதல் அவர் கையில சூடு கொடுத்து, இதை எப்ப என்னுடைய கட்டளை வருதோ அப்போ நீங்க ஊதணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கான். அந்த வானவர் எப்படி இருக்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது என்ன சொல்றான்னு சொன்னா, அந்த வானவர் தன் கையிலே சூறை வைத்து கொண்டு அரிசி அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். அவர் என்னைக்கு படைக்கப்பட்டாரோ அன்னையிலிருந்து அவர் எப்படி இருக்கிறாரு, சூறை கையில வச்சுக்கிட்டு அரிசி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அல்லாஹ்வுடைய அரிசை பார்த்துக்கிட்டே இருக்காரு. எப்ப அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் என்பதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்பார். எந்த அளவுக்கு நபி அல்லா சல்லாசம் சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு கண் சிமிட்டுற நேரம் கூட அல்லாஹ்வுடைய கட்டளை நம்ம பார்க்காம இருந்து விடக்கூடாது என்கிற எண்ணத்தோடு அவரை பார்த்துட்டு இருக்கிறாரு என நபி அல்லா சல்லாசம் சொல்றாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பதால அவருடைய கண்கள் வந்து நட்சத்திரத்தை போல மின்னி கொண்டிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அடுத்து உலகம் வந்து வெள்ளிக்கிழமை தான் அழியும் அப்படிங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்தா இந்த உலகம் அழியிறப்ப என்னென்னலாம் நிகழும் சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் நிறைய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்றான். ஒரு தொகுத்து சில அத்தியாயங்கள்லேயே அல்லாஹ் சொல்லி காட்டுற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன நிகழும் அப்படி சூர் ஊத விட்டோம்னா என்ன நிகழும் அப்படின்னு சொன்னா, மக்கள் எல்லாம் ஒருவரோடு ஒருவராக முட்டி மோதி கொண்டு வருவார்கள் என்கிற செய்தி அல்லாஹ் வந்து பதினெட்டாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே போல இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் சொன்னா, யா ஐயுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் இன்ன ஜல்ஜிலத சாஅத சைஉன் அலீம். மனிதர்கள் மனிதர்களே, உங்கள் இறைவன் இறைவனை அஞ்சுங்கள், அந்த நேரத்தின் திடுக்கம் என்பது கடுமையான ஒரு செயலாக இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்றான். அந்த நேரம் அல்லாஹ்வை அஞ்சுக்கிங்க, அந்த நேரம் உலகம் அழியக்கூடிய அந்த நேரம் எப்படி இருக்குன்னு சொன்னா ரொம்ப கடுமையான ஒரு நிகழ்வாக அது இருக்கும் அப்படின்னு சொல்றான். இன்னும் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் அதை காணும் நாளில் பால் ஊட்டுகிற தாய் இருக்காங்களே, பால் ஊட்டுகிற தாய்மார்கள் தன்னுடைய குழந்தையை மறந்துடுவாங்க. இப்ப பெரும்பாலும் எல்லாம் எப்படி ஆட்ட உதாரணம் சொல்றான், தா ஒரு குழந்தையை ஈன்றெடுத்திருக்கிற தாய் என்ன செய்வான்னு சொன்னா, மற்ற மற்ற நாட்கள்ல அவங்க தூங்குறத நம்ம கவனிச்சுப்போம். இரவுல அசதியா தூங்குறாங்கன்னா அதை சாதாரணமா எழுந்திருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப இப்ப குழந்தையை பெற்றெடுக்கிற தாய் என்ன செய்வான்னு சொன்னா, எவ்வளவு ஒரு அசதியா இருந்தாலும் ஒரு த குழந்தை வந்து அழுதுச்சுன்னு சொன்னா, ஒரு சின்ன முணக்கம் வந்துச்சுன்னா கூட டக்குன்னு எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சு அதை ப பிள்ளைக்கு பசிக்குதோ என்னமோ ஏதோ என்று தெரியலங்கிறத அப்படி ஒரு நெருக்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கான். குழந்தைக்கும் தாய்க்குமான நெருக்கத்தை அப்படி வச்சிருக்கான் அல்லாஹ். ஆனால் அது அன்றைய நாள், அந்த கடுமையான நாள் எப்படி இருக்குன்னு சொன்னா, பால் கொடுக்கிற தாய் கூட தன் குழந்தையை மறந்துட்டு அந்த கடுமையை என்ன ஆகுமோங்கிற அந்த நாள் எப்படி அவ்வளோ ஒரு பயமான ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்றாங்க. அதே போல இன்னும் என்ன சொல்றான், கர்ப்பிணியான ஒவ்வொரு கர்ப்பிணியான பெண்ணும் தன் கருவில் இருப்பதை ஈன்று விடுவாள் அப்படின்னு நல்லா சொல்றான். கருவறை தான் ரொம்ப பாதுகாப்பான ஒரு இடம். அது அவ்வளவு சீக்கிரமா கருவுல இருந்து வெளியே ஒரு அதிர்ச்சியான ஒரு செயல் நடந்துச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அபாசனம் ஆகிற ஒரு செயல் நடக்கும்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப அந்த நேரத்தை அந்த கடுமை எப்படிப்பட்ட கடுமைன்னு சொன்னா, தன்னுடைய கருவறையில் இருப்பதை கூட கர்ப்பிணி பெண்கள் ஈன்று விடுவார்கள் என்று அல்லாஹ் அந்த கடுமையை பத்தி சொல்லும் போது சொல்றான். மக்கள் எல்லாம் போதை வயப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் போதை, அந்த மதுவை குடித்துட்டு போதையில் இல்லை, அந்த கடுமையான கடுமையான நாளை அந்த கடுமையை பார்த்துட்டு அவங்க போதை வயப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்ததா எண்பத்தி ஓராவது அத்தியாயம். அது அந்த ஒரு அத்தியாயம் முழுவதுமே அல்லாஹ் அந்த சூர் ஊதப்பட்ட அந்த நா நாள்ல என்ன நிகழும் அப்படிங்கிற செய்தி எல்லாம் சொல்றான். இதா சம்சு குவிரத், சூரியன் சுருட்டப்படும். அதாவது நம்ம பூமி மாதிரி பல மடங்கு பெருசு சூரியன் இல்லையா? அந்த பூமி மாதிரி பல மடங்கு பெரிய கோள் தான் சூரியன். இந்த சூரியன் என்ன அந்த சூர் ஊதப்பட்டா என்ன நடக்கும், அதை சுருட்டிடுவோம் அப்படின்னு நல்லா சொல்றான். இதா நுஜூமுல் கதரத், நட்சத்திரங்கள் உதிர்ந்து போகும். இந்த பூமி மாதிரி பல ஆயிரம் மடங்கு பெரிய நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அப்ப அந்த நட்சத்திரம்லாம் என்ன, இதெல்லாம் நம்ம இந்த பூமியில உயிரோடு வாழ்கிற காலத்துல நம்ம பார்த்துட்டு இருப்போம். சூரியன் சுருட்டுச்சுன்னா என்ன ஆகும், பூமி அப்படியே சூ பூமி இருட்டா போயிடும். பூமி சூரியன் சுட்டப்பட்டுச்சுன்னு சொன்னா பூமி இருட்டா போயிடும். அதை நம்ம பார்ப்போம். நம்ம உலகம் அழிகிற காலத்துல நம்ம இருந்தோம்னு சொன்னா அதை நம்ம பார்ப்போம். நான் இந்த பூமி மாதிரி பல ஆயிரம் மடங்கு பெரிய கோளான நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விழுகிறத நம்ம பார்ப்போம். அது எவ்வளவு பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு ஒரு பட்டாசு, பெரிய பட்டாசு வெடிக்கிறான், அது எப்படி இருக்குது? வானத்திலிருந்து வான வான வேடிக்கைலாம் விடுறான், அதான் கொட்டும் போது எப்படி இருக்கு? அது மாதிரி பல கோடி மடங்கு பெருசான, பூமியோட பல மடங்கு பெருசான நட்சத்திரம் அப்படியே உதிர்ந்து விழுந்துச்சுன்னு சொன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது என்ன சொல்றான், இதழ் ஜிபாலு சுயிரத், மலைகள் பெயர்க்கப்படும் போது, நம்ம இந்த பூமி சுத்தி பல ஆயிரம் மடங்கு வேக கிலோமீட்டர் வேகத்துல இந்த பூமி சுத்துது. அப்ப சுத்துறது நமக்கு தெரியாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த பூமியை நம்ம முளைகளாக அரைந்து இருக்கிறோம் நல்லா சொல்றான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்றான், நீங்க உங்களை தூக்கி வீசி விடாமல் இருப்பதற்காக, இந்த பூமி சுத்துறப்ப உங்களை தூக்கி வீசி விடாமல் இருப்பதற்காக மலைகளை முளைகளாக நாம் அரைந்து இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ பூமியெல்லாம் அந்த மலையெல்லாம் பேர்ந்து போச்சுன்னு சொன்னா, அப்படியே பேத்துக்கிட்டு போயிடுச்சுன்னு சொன்னா என்ன ஆகும்? பூமி சுத்துற வேகத்துல நம்மளாம் தூக்கி வீசப்பட்டுருவோம். அவ்வளவு கடுமையான அந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்றான் அல்லாஹ். அடுத்ததாக இதழ் இசாரு ஒசிலத், கருவுற்ற ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று விடப்படுகிற போது. அப்ப அவன் நம்ம நிலைமை என்ன ஆகும், என்ன ஆக போதுங்கிற ஒரு கடுமையான அந்த நாள்ல என்ன செய்வான்? ஒட்ட அந்த அரபுகளுக்கு வந்து ஒட்டகம், ஒட்டகம்னா ரொம்ப ஒரு பொறுமதியான ஒரு பொருள். அது கருவுற்று இருந்துச்சு சொன்னா இன்னும் ரொம்ப கவனிச்சு பார்ப்பாங்களாம். அப்ப அன்றைக்கு வந்து அதெல்லாம் அந்த பொறுமதியெல்லாம் தெரியாது, அதெல்லாம் க கவனிக்க மாட்டாங்க அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்றான். அடுத்து என்ன சொல்றான்? இதழ் உஸ்லத், விலங்குகள் ஒன்று திரட்டப்படுகிற போது, விலங்குகளும் ஒன்று திரட்டப்படும். வா இதழ் விஹாரு சுசிலத், கடல் தீ மூட்டப்படும். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற நிலப்பரப்புகள்ல அதிகமான பரப்பு எது? கடல் தான். தண்ணி தான் அதிகமா இருக்குது. எழுபது எழுபத்தி மூணு சதவீதம் பூமியில எழுபத்தி மூணு சதவீதம் வந்து நீர் கடல் தான் இருக்கு. அப்ப அந்த கடல்லாம் பத்தி எரிஞ்சு அப்படி இருக்கும். நமக்கு இங்க ஒரு சின்ன நெருப்புனாலே இன்னைக்கு அமெரிக்கால பத்தி எரிஞ்சிச்சு, எப்படி இருந்துச்சு? அது அலர்னா, அவன் அலர்னா. ஆனா ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பூமியில எழுபத்தஞ்சு சதவீதம் தீப்பத்தி எரிஞ்சா எப்படி இருக்கும்? அதான் அல்லாஹ் சொல்றான், கடல் தீப்பத்தி எரியும், எரிய போகுது அப்படின்னு சொல்லி சொல்றான். வதல் முஃபிசுல் சுசிலத் சுஹீரத், உடல் உயிருடன் மீண்டும் இணைக்கப்படுகிற போது, நம்ம எல்லாம் இறந்து போவோம்ல, இறந்து போனோம்னா மீண்டும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பான். ரெண்டு சூருக்கு இடையில என்னென்னதான் நடக்குங்கிறத அல்லாஹ் சொல்றான். இப்போ உடல்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றான். வ இதழ் மௌலத்து சுயிரத் வ இதழ் ஐயதன்பி குத்திலத், உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகள் ஏன் கொல்லப்பட்டால் என்று விசாரிக்கப்படுகிற போது அப்படின்னு நல்லா சொல்றான். அந்த காலத்துல பெண்களை பெண் பிள்ளை பெண் பிள்ளை பிறந்துச்சு சொன்னா உயிரோடு புதைச்சிருவோம் இல்லையா? அப்ப அதெல்லாம் ஏன் புதைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத அன்னைக்கு நம்ம விசாரிப்போம் அப்படின்னு நல்லா சொல்றான். ஏடுகள் விரிக்கப்படுகிற போது, நம்மளுடைய ஏடுகள்லாம் அன்னைக்குதான் நம்ம என்ன செஞ்ச, நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏடு இருக்கும்ல, அன்னைக்கு அந்த ஏட்டை விரிப்பான், அல்லாஹ் விரிப்பான், நமக்கா நமக்காக விரிப்பான் அப்படிங்கிற செய்தி சொல்றான். விதல் சமாவு குத்திலத் குசிதத், வானம் அகற்றப்படும் போது மேல இருக்கக்கூடிய வானம் அகற்றப்பட்டு விடும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். வா இதழ் ஜஹீமு சுஹீரத், நரகம் கொண்டு வரப்படும், நரகம் நம்ம விசாரிக்கிற அந்த இடத்துக்கு கொண்டு வரப்படும் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்றான். வ இதழ் ஜன்னத்து உசிலத், சொர்க்கம் அருகே சொர்க்கமும் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்றான். அலிமத் நப்சு மா அகலரத், ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன செய்தது என்பதை அப்போது விளங்கிக் கொள்ளும் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் வந்து எண்பத்தி ஒன்பதாவது எண்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்தை முழுசாவே அந்த செய்தியை சொல்றான். அதே போல இன்னும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தொண்ணூத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அதுலயும் அல்லாஹ் சொல்றான். இந்த இது சொல்ல இதா ஜுஜிலத்தில் அருள் ஜில்ஜாலஹா அப்படின்னு தொடங்குற வசனங்கள் அது முழுசும் அது என்ன நடக்கும் அப்படிங்கிற செய்தியையும் அல்லாஹ் சொல்றான். அடுத்ததா வந்து தொண்ணூ நூத்தி ஒன்னாவது அத்தியாயம், அந்த அத்தியாயத்திலும் என்ன நடக்கும், சூடு ஊதப்பட்டவொடனே ரெண்டு சூருக்கு இடையில என்ன நடக்கும் அப்படிங்கிற செய்தியையும் அல்லாஹ் சொல்லி காட்டுற செய்தியை நம்ம பார்க்கறது. அடுத்து நீங்க படிச்சு பாருங்க. ஒரு மொத்தமாக திருமறை குர்ஆன்ல மொத்தமா ஒரே இடத்துல அல்லாஹ் என்னென்ன நிகழும் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அடுத்து இன்னொரு இடத்துல என்ன சொல்றான்னு சொன்னா, கல்லா இதா துக்கத்தில் அருளு தக்கன் தக்கா, பூமிகள் தூள தூளாக ஆக்கப்படும். நம்ம அடிக்கடி நம்ம கேட்டிருப்போம். பூமி கல்லா இதா துக்கத்தில் அருளு தக்கன் தக்கா, பூமிகள் எல்லாம் தூள் தூளாக ஆக்கப்படும். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, அப்ப மலக்குகள்லாம் அணிவகுக்க இறைவன் வருவான் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுற செய்தி அந்த திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த செய்தி எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல அதை சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் விசாரிப்பதற்காக மலக்குகள் அணிவகுக்க அந்த நாள்ல வருவான் அப்படிங்கிற செய்தியையும் பார்க்கிறோம். அப்பையும் வந்து நரகம் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற அந்த செய்தி, அந்நாளில் நரகம் கொண்டு வரப்படும் அப்படின்னு அந்த வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த நாள் எவ்வளவு கடுமையாக இருக்கும் இந்த திருமறை குர்ஆன்ல எடுத்து படிச்சு பாருங்க. எண்பத்தி ஒன்பதாவது நூத்தி ஒன்னாவது அத்தியாயம், ஆஹ் அதே போல தொண்ணூத்தி ஒன்பதாவது அத்தியாயம், இதெல்லாம் படிச்சீங்கன்னு சொன்னா அந்த உலகம் அழிகிற நாள் எப்படியெல்லாம் என்னென்னலாம் நிகழும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்லி காட்டுறான். இதை நம்ம ஒரு நீங்க படிச்சுட்டு நம்ம உலகம் அழிகிற நாள்ல அப்ப அந்த ஒரு கடுகளவு நீங்கள் நன்மை செய்திருந்தாலும் அன்றைக்கு நீங்க பார்ப்பீங்க, ஒரு கடுகளவு தீமை செய்திருந்தாலும் அன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் அல்லாஹ் அங்க சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம இதை படிச்சோம்னு சொன்னா அந்த உலகம் அழிகிற நாள் எவ்வளவு கடுமையாக இருக்கும் என்கிற செய்தியை நம்மளால உணர முடியும். ஏன்னா அதை படிச்சு நம்மளுடைய வாழ்க்கையை சரியான முறையில் அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக நம்ம பா இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் என்னென்ன செய்திகள் இருக்கிறத வாய்ப்பு கிடைச்சா நம்ம பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.